மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கான வழிகளை தேடிக்கொண்டிருக்கின்ற நமக்கு இதோ லீக்டன்பெர்க் என்ற ஜெர்மானிய அறிஞர் ஒரு அழகான கருத்தை சொல்லுகிறார். How happy many people would be if they cared about other people's affairs as they care about their own. அதாவது ஒவ்வொருவரும் தங்கள் வேலைகளை கருத்துடன் கவனிப்பது போல மற்றவர்களின் வேலைகளிலும் அக்கறை காட்டுவார்களானால் இவ்வுலகில் மகிழ்ச்சியான மனிதர்கள் எவ்வளவு பேர் இருப்பார்கள். ஆம் நண்பர்களே, மிக அடித்தளமான ஒரு கருத்து. என்னை பற்றி நான் எவ்வளவு அக்கறை காட்டுகிறேனோ, கவலை எடுக்கிறேனோ, அதே அக்கறையும் கவலையும் மற்றவர்களுக்கு நான் காட்டும்போது அங்கே ஒரு சமநிலை ஏற்படும். நானும் மகிழ்ச்சியாக இருப்பேன், அடுத்தவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இதைத்தான் ஆண்டவர் இயேசுவும் சொல்லுகிறார். உனக்கு நீ எதை விரும்புகிறாயோ அதை நீ மற்றவர்களுக்கும் செய் என்று. ஆம் நண்பர்களே, இங்கே இரண்டு பேரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நானும் அடுத்தவர்களும். அப்போது அடுத்தவர்களுடைய வேலையிலே நான் அக்கறை காட்ட வேண்டும், நான் அதை அதிலே கருத்துடன் கவனிக்க வேண்டும். அதே போல மற் என்னுடைய வேலைகளிலே மற்றவர்கள் கருத்துடன் கவனிக்க வேண்டும். இப்படி இரண்டும் செல்லுகின்ற போது இரண்டு நிலைகளிலும் மகிழ்ச்சி இருக்கும். எனவே லிக்டன்பெர்க் இவருடைய அந்த கருத்தை மீண்டும் ஒருமுறை கூர்ந்து கவனியுங்கள். ஒவ்வொருவரும் தங்கள் வேலைகளை கருத்துடன் கவனிப்பது போலவே மற்றவர்களின் வேலைகளிலும் அக்கறை காட்டுவார்களானால் இந்த உலகில் மகிழ்ச்சியான மனிதர்கள் எவ்வளவோ பேர் இருப்பார்கள். மகிழ்ச்சியான மனிதர்களாக நாம் இருக்க, மகிழ்ச்சியான மனிதர்களாக மற்றவர்கள் வாழவிட இதோ ஒரு அருமையான வழி இன்று நமக்கு லீக்டன்பெர்க் சொல்லிக் கொடுக்கிறார். இதன்படி வாழ்ந்து மகிழ்ச்சியோடு இருக்க உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன்.